நீ ஊத்துனாதான் எனக்கு பிடிக்குதுங்கும் போது என்ன பண்ணுவீங்க? நம்ம அதை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நினைக்கும் போது வீட்டு வேலையிலையும் பர்ஃபெக்டாக இல்லை, ஆஃபீஸ் வேலையிலையும் பர்ஃபெக்டாக இல்லாமல் மனசு போட்டு ரொம்ப அடிச்சுக்குது.
ஓகே, இப்போ நீங்கள் சொல்கிறது ஓகே, இப்படி ஒரு சம்பவமும் இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் எல்லாத்தையும் இதுக்காக வேலையை விட்டுட்டு நீங்கள் திருப்பி வீட்டில் இருந்தேன்னா,
இல்லை சார், மேஜராக வந்து ஒரு மனுஷனுக்கு ஃபுட்டு ரொம்ப முக்கியம். அதை கூட நம்மளால சாட்டிஸ்ஃபை பண்ண முடியலையே அப்படிங்கிற கஷ்டம் தான் இருக்குது.
சார் அப்படியே அவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க அடிமையாயிடுவாங்க சார். நான் வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கேன். நான் லவ் மேரேஜ் தான். ஸோ நான் வீட்டிலே இருந்துட்டு நல்லா சமைச்சு சங்கரை பார்த்துக்கிட்டு தோசை இட்லி சப்பாத்தின்னு கேட்கறதெல்லாம் அவனுக்கு பண்ணி கொடுத்தோன்னா நம்ம வந்து ச்சே இவ்வளோ மாதிரி மருமக நம்ம தவ இருந்தாலும் கிடைப்பாங்களா அப்படிங்கிற பேரில் ஆரம்பிச்சு கடைசியில் எங்கே வந்து ஏம்மா ஒரு 4 பேர் எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்க, நான் ஒரு படி சாதம் போட்டு சமைக்க தெரியாதா? 2 பேர்த்துக்கு சமைக்க தெரியுது, இதே 4 பேர் வந்தாங்கன்னா ஒரு படி சேர்த்து போட்டு சம அப்படி வரும். அடுத்தது என்ன வரும், இங்க பாரு 4 பேர் வந்திருக்காங்க, துணியெல்லாம் ஊற வச்சிட்டோம், நீ வந்து தோச்சிடு. ஒரு ஹெல்ப், நான் தோச்சேன்னா அலாசி கொடுக்குற வேலையா செய்யணும். அவங்கெல்லாம் ஜாலியாக உட்காந்து நல்லா விருந்தெல்லாம் சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு சீரியல் நான் செய்யணும் அங்கே போய். அது வந்து எங்கே போய் முடியும்னா அடிமை. அவங்களுக்கு தெரியல செல்ஃப் ரெஸ்பெக்ட்னா என்னன்னே சொல்ல தெரியல. வீட்டில் இருந்து அனுபவிக்கிறப்போ செல்ஃப் ரெஸ்பெக்ட்னா என்ன, வேலையை விட்டுட்டு நிற்கிறப்போ செல்ஃப் ரெஸ்பெக்ட்னா என்ன அப்படிங்கிறது தெரியும் சார்.
சார், நான் இங்கே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். நிறைய பேர் வந்து அங்கே செல்ஃப் ரெஸ்பெக்ட் செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு சொல்கிறாங்க. அது எக்ஸாக்டாக வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுங்க சார். என்னென்னா இப்போது நம்ம வந்து லைக் நம்ம கல்ச்சர் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், லேடிஸ்க்கெலாம் இந்த ஒர்க், ஜென்ஸ்க்கெலாம் இந்த ஒர்க்னு ஆல்ரெடி பிரித்து வச்சுருந்தாங்க. என்ன கேட்டால் தேவையில்லாமல் இப்போ நான் வந்து லைக் என் கரியர் ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா 2010 ஸ்டார்ட் பண்ணேன். ஆல்மோஸ்ட் 15 இயர்ஸ். இப்போது நான் அப்போ வந்து நான் பிஃபோர் மேரேஜ் நினச்சேன், அந்த அக்கா படிக்கிறாங்க, அந்த மேம் படிக்கிறாங்கன்னு லைக் 3 டிகிரிஸ் 3 டிப்ளமோஸ் அதெல்லாம் படிச்சுட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 3 top of the cities in India work பண்ணிட்டேன். சென்னை, பெங்களூர், டெல்லி ஒர்க் பண்ணிவிட்டு like BEd college, polytechnic, engineering, arts and science எல்லா இடத்துலையும் ஒர்க் பண்ணிட்டேன் சார். ஸ்டேட் ஸ்டேட்டாகவும் சுற்றிட்டேன், கேபிட்டல் கேபிட்டலாகவும் சுற்றி ஒர்க் பண்ணிட்டேன் நான். இவங்க சொல்கிறாங்க செல்ஃப் ரெஸ்பெக்ட் செல்ஃப் ரெஸ்பெக்ட். நம்மளுடைய ஒர்க் என்ன வீட்டிலவோ அது நம்ம பண்ணிட்டு இருந்தாலே போதும் சார். நான் ஓப்பனாக ஒத்துக்கிறேன் சார். நான் ஒர்க்கிங் இருந்தால் கூட சம்டைம்ஸ் நமக்கே ஒரு ஹெட் வெயிட் வரும். அவங்களோட நம்ம சம்பாதிக்கிறோம் தானே, அதிகம் பண்ணுறோம், பாதி செலவை பார்த்துக்குறோம் அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன் சார். சம்டைம்ஸ் எனக்கு ஆயிருக்கு, எல்லா டைமும் கிடையாது. சம்பாதிக்கும் போது எனக்குள்ள ஒரு திமிருத்தனம் வந்திருக்கு, நான் சம்பாதிக்கிறேன் தானே அப்படின்ட்டு. அதோட அதிகமாக சம்பாதிச்சோன்னா வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. நான் வந்து எல்லாருமே சொல்லலை சார், சில பேருக்கு இருக்கும், அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் நாம.
ஆனால் நீங்கள் படிச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க, இவ்வளோ ஸ்டேட்டில் சுற்றி இருக்கேங்கிறீங்க, கேபிட்டல் போயிருக்கேங்கிறீங்க, ஆனால் இவ்வளோ முட்டாள்தனமா பேசுகிறீங்க.
என்ன சார் முட்டாள்தனமா சொன்னேன் சொல்லுங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
இல்லைம்மா, இப்போ நீங்கள் வேலைக்கு போகிற எனக்கே ஹெட் வெயிட் வருங்கிறீங்க.
ஆ
அப்படியே ஹெட் இல்லைம்மா, ஒரு இல்லை, ஹெட் வெயிட் வந்து அது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனை, ரைட்டா?
சார், சில சுச்சுவேஷன்லாம் அவங்க நம்மக்கிட்ட நடந்துக்கிறது. ஆ சரிங்க சார். ஆ இல்லை சார், ஆ
அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது முதல்ல? இன்னொன்று, அவங்க அவங்க வேலையை பிரிச்சுக்கலாம் அப்படின்னா அதுவே தப்பு இல்லை. இப்போ என்ன இதுனா அவங்க அவங்களுக்கு ஒரு வேலை இருக்கு அப்படின்னா பிரச்சனையே அதுதானே.
ஆ ஆ
அவங்க அவங்களுக்கு ஒரு வேலையை வைக்காதீங்கன்னு தானே இவ்வளவு சண்டை போடுறாங்க. நீங்க அவங்க அவங்களுக்கு ஒரு வேலை இருக்குன்னா புரியலையே.
இல்லை சார், நான் ஏன் சொல்ல வரேன்னா, நான் எனக்கு டபுள் வேலை கொடுத்துக்கிறேன். இப்போ இவங்க சொன்ன மாதிரி நான் வீட்டையும் பார்த்து ஆஃபீஸையும் பார்க்கும்போது ஈக்குவலாக யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. என்னதான் வேலைக்கு போனாலும் கலெக்டராகவே இருந்தாலும் வீட்டில் வந்து நீ வேலை செய்யணும்னு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ நானே எதுக்கு என்னை கஷ்டப்படுத்திக்கணும்? ஒன்ஸ் we cross 40 வயசு ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு ஏற்ற மாதிரி நான் ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணணும் தான் சொல்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. அதே நேரத்தில் நம்மளையும் நம்ம பார்த்துக்கணும், நம்ம வீட்டையும் பார்த்துக்கணும் தான் சார் சொல்கிறேன் நான்.
இல்லை அது ஓகே, பட் நம்ம அவங்க அவங்களுக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்றது தான் எங்க பாயிண்ட் டிஸ்டர்பா இருக்கு.
ஆ சார், அவங்க அவங்களுக்கு ஏன் அந்த வேலை இருக்கணும்னு நான் சொன்னேன்னா, அவங்க அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு இருந்தால் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். இப்போ இந்த மேம் சொன்ன மாதிரி நிறைய படித்து அவங்க குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருது இல்லைங்களா, அதுக்காக சொன்னேன் சார் நான்.
இதெல்லாம் ஒரு modern day problem. Modern day problems தான் மாடர்ன் டே சொல்யூஷனை சால்வ் பண்ணணும்.
ஆ கண்டிப்பாக சார்.
ஆனால் அதுக்காக மேலும் மேலும் அவங்க அவங்களுக்கு ஒரு வேலை இருக்கு, அந்த வேலையை மட்டும் பண்ணிட்டு இருந்தா கொஞ்சம் எளிதா இருக்கலாம் அப்படின்னா மேலும் மேலும் பழைய இடத்துக்கு தான் போக முடியும்.